இப்போ திமுகவை விட்டா வேற வழி இல்லை அப்படின்னு கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு நிலை இருக்குது. அது விசிகாவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, பல பேர் சொல்றாங்க.
யாருங்க சொன்னா? யார் சொன்னது? பல பேர் சொன்னா அந்த பைத்தியக்காரனை கீழ்ப்பாக்கத்தில் விடாங்க. நாங்கள் எப்பவுமே உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம், ஏதாவது போட்டு கொடுங்க சாமி தர்மதுரை அப்படின்னு கேட்க சொல்றீங்களா?
இப்போ கார்த்தி சிதம்பரம் பேசுனது சரி.
கார்த்தி சிதம்பரம் புறத்துக்கு முன்னால தான் அரசியல் இருக்கேன். நாங்கள்லாம் சொன்னால் உங்களுக்கு தெரியாதுன்னா
சரி, அப்போ திமுக கிட்ட எங்களுக்கு மினிஸ்ட்ரி கொடுக்கலாம், நாங்கள் கூட்டணியில் இருக்க மாட்டோம்னு நீங்க
நாங்கள் என்ன செய்யணுங்கிறத நாங்கள் முடிவு பண்ணிக்க.
டிமாண்ட் வைக்க முடியுமா?
நீங்க சாணக்கியரா வாங்க, அப்போ நாங்கள் உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்குறோம்.
பாசிசத்துக்கு எதிரான முகமாக ஸ்டாலின் இருக்கிறார், நம்ம அவர் கரங்களை பற்றி இருக்கணும்.
நான் திரும்பி பீட்டரை கேட்குறேன், உன் கட்சி தான் ஆட்சிக்கு வரல, திமுக தான் ஆட்சியில் இருந்துச்சு, அந்த கட்சியில் நீ ஏன் ஒரு பதவிக்கு போன? மானங்கெட்ட வேலை இல்லை.
கருத்தா பேசலாம், நம்ம ஒரு இண்டிவிஜுவல் அட்டாக்கா இது வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஏங்க இதை இண்டிவிஜுவல் அட்டாக்னு நினைச்சிங்கன்னா நீங்க எஸ்கேப் ஆகுறீங்கன்னு அர்த்தம். இதை தனிப்பட்ட அட்டாக்னா ஓடி போயிரு கட்சியை விட்டு. காங்கிரஸும் பிஜேபி மட்டும்தான் கூட்டணி சேர முடியாது, மற்ற யாரும் யாரோடும் சேருவதற்கு எப்போதும் வாய்ப்பு இருக்கு.
அதிமுகவோட கூட்டணி வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா இதை நீங்க சொல்றத?
ஏங்க இப்ப நான் என்னங்க சொன்னேன்? நீங்க புது பிரச்சனையெல்லாம் கிளப்புறீங்க, நீங்க மோடி மாதிரி பேசுறீங்க.
2029 பாஜக தான் ஆட்சி அமைக்கும்.
நீங்க ராகுல வந்து நீங்க சாதாரணமா அண்டர் எஸ்டிமேட் போட்டு சில பேர் பைத்தியக்காரங்க பேசிட்டு இருக்காங்க. நீ எப்ப தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கியோ உனக்கு அச்சம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு, கூச்சம் வந்துருச்சுன்னு அர்த்தம்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திரு வேலுசாமி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபமாக காங்கிரஸ் கட்சியில் சலசலப்பு, ஒவ்வொரு தலைவரும் ஒரு ஒரு கருத்தை வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு சர்ச்சையெல்லாம் இருந்துச்சு. கூட்டணியில் குழப்பமா அப்படின்லாம் இருந்துச்சு. இப்போ நிலை எப்படி இருக்குது?
நீங்க தலைவர்னா தலை இருந்தாலாம் தலைவன் எடுத்துக்குவீங்களா? தலைவனுக்கு உண்டான பண்பு இருக்கணும்னா மட்டும்தான் தலைவன் எடுத்துக்குவீங்களா? அல்லது பதவியில் இருக்கணும் மட்டும்தான் தலைவன் எடுத்துங்களா? அதை சொல்லிட்டீங்கன்னா தான் புரியும் எனக்கு.
இல்லை, முன்னணி முகங்கள்னு இருப்பாங்க இல்லையா
முன்னணி நீங்க நினைச்சுக்கிற முன்னணி என்னங்க? இந்த நாட்டில் எவ்வளோ தியாகிகள் இருக்காங்க, அவங்களாம் பஞ்சாயத்து போர்டு மெம்பராக வர முடியல. கங்கனா ரணாவத் தான் இப்போ எம்பியாக வந்திருக்கு, அதனால் அது தலைவன் ஒத்துக்கலாமா?
சார், மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க.
அதான் சொல்ல, மக்கள் தேர்ந்தெடுத்து தான் சொல்கிறேன். மக்கள் தேர்ந்தெடுக்காம எம்பி வர முடியும். நான் சொல்வது சலசலப்பு பளபளப்புனாக்க ஒரு ஜனநாயக ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சியில் இப்படி இருக்கத்தான் செய்யும். இது கொள்ளை கூட்டம் அல்ல காங்கிரஸ் கட்சி. கொள்ளை கூட்டத்தெல்லாம் ஓகே பாஸ்மா, என்ன சொன்னாலும் கேட்பான் கீழே இருக்கவன். இல்லைன்னா அடி விழுவும், உத விழுவும், ஆள் காலி ஆயிடுவான். இங்கே காந்தியடிகள் உலகமே போற்ற அளவுக்கு இருந்த போதே அவர் ஒரு தவறாக சொன்ன போது தொண்டனாக இருந்த காமராஜரை எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கார். அதற்கு அவர் பொறுமையாக பதில் சொல்லி ஹரிஜன் பத்திரிகையில் இருக்கார்.
நான் இங்கே வருங்கிற போது எனக்கு கேட்ட செய்தியை வச்சுட்டு நான் சொல்லிட்டேன், அது தப்புன்னு நான் உணர்றேன், என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுதான் காங்கிரஸ் கட்சி. நான் மாணவனாக இருக்கிற போதே நான் இன்றைக்கும் தெய்வமாக நினைக்கிற காமராஜர்கிட்ட பல கேள்விகள் கேட்டிருக்கேன். அதுக்கு அவர் பதில் தான் சொல்லியிருக்கிறார். அதனால் காங்கிரஸ் கட்சிக்கு இது புதுசு இல்லை. யார் எதை கேட்குறாங்க, எது சரியா தப்பான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நான் பதில் சொல்லலாம்.
அப்போ உங்களுடைய நீங்கள் எது சரின்னு நினைக்கிறீங்க? கூட்டணி வேணுமா வேணாமா?
கூட்டணி வேணும் வேணாம் என்பது இது ஒன் வேர்ட் ஆன்சர் இல்லை. கூட்டணி என்பது தேர்தலுக்காகத்தான். அது யாருக்கும் யாருக்கும் அடிமை இல்லை. ஒரு கூட்டணியில் 4 கட்சி இருக்குன்னா அது கிவ் அண்ட் டேக் பாலிசி. ரெண்டு பேருடைய நட்பு தான் கூட்டணின்னு அர்த்தம். நாங்கள் கூட்டணி நான் இருக்கேன்னா எனக்கு நீங்கள் அடிமை அல்லது உங்களுக்கு நான் அடிமைன்னு நினச்சா அப்படி நினைக்கிறனுடைய பலவீனம் அது.
இல்லை, கூட்டணியில் நான் ஆட்சியில் நம்ம பங்கு பெறணும், பங்கு கேட்கணும் அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் கூட பேசினார் இல்லையா?
அதில் என்ன தப்பு? அரசியல் கட்சி நடத்த எதுக்குங்க? ஆசிரமமாக நடத்தியிருக்கோம் நாங்கள், என்ன சன்மார்க்க சங்கம்.
இல்லை, காங்கிரஸ் கட்சி தன்னுடைய வலிமையை உணராம பேசுறாங்க.
இப்போ எந்த கட்சி வலிமை இருக்குன்னு சொல்லுங்க, அப்புறம் நான் சொல்கிறேன்.
திமுக இருக்காங்க, அதிமுக இருக்காங்க,
திமுக இது வந்து தனியாக எங்கேயாவது ஜெயிச்சிருக்கா? 47 அந்த கட்சி இல்லை, 49 இருந்துச்சு. 57 தான் முதல் தேர்தல் இருந்துச்சு. 57 இருந்து இன்று வரை தனியாக திமுக நின்று ஜெயிச்ச ஒரு தேர்தல் சொல்லுங்க.
கூட்டணி அமைச்சு தான் ஜெயிச்சிருக்கிறாங்க.
ஆமா,
சரி, காங்கிரஸ் கட்சியால தனியா நிக்க முடியுமா?
தமிழ்நாட்டில் இருக்கு. அப்போ உங்களுக்கு பின்னணி புரியல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலேயே பல தேர்தல்களில் தனியாக மட்டுமே நின்ற ஒரு கட்சினா காங்கிரஸ் மட்டும்தான். வேற எந்த இன்னைக்கு நிக்க முடியுமான்னா நம்ம திமுக நிக்க சொல்லுங்க, நாங்களும் நிக்கிறோம்.
இப்ப நிக்க முடியுமா சார்?
அதிமுக நிக்க சொல்லுங்க, நாங்களும் நிக்கிறோம். அது வேற சார். சரி, மத்தியில மட்டும் நாங்களுக்கு மந்திரி பதவி வேணும் திமுக கேட்டா நியாயமா தப்பா சொல்லுங்க? சொல்லுங்க, என்ன பதில் பேச மாட்டீங்க? மத்தியில் ஆட்சி வருது, மந்திரி பதவி வேணும் திமுக கேட்குது, அப்படி கேட்டா சரியா தப்பா?
அது காங்கிரஸ் கட்சி முடிவு பண்ணிட்டோம்.
அது மாதிரி தான் இதை திமுக முடிவு பண்ணிட்டோம். நீங்க நடுவில் வருத்தப்படுறீங்க. அதாவதுங்க, ஒரே ஒருத்தன் சுயேட்சை எம்எல்ஏ ஜெயிக்கிறான் நார்த்தில் ஒரு தொகுதியில், ஒரு மாநிலத்தில். அந்த ஒரு ஓட்டு தான் ஆட்சியை நிர்ணயிக்கிற இடத்துல இருந்த உடனே அவனை முதல் மந்திரியாக ஆக்குனாங்க. இதெல்லாம் கடந்த கால வரலாறு. வெற்றி தோல்வி என்பது இவர்களுக்கு தான் சாசனம். நீங்கள் பலம் பலவீனம்னு சொன்னீங்கன்னாக்க ஜனநாயகத்துடைய அடித்தளத்தையே நீங்கள் சிதைக்கிறீங்க அர்த்தம். நீங்கள் உங்கள் பாணியில் புரியறதுக்கே சொல்கிறேன். நீங்கள் எந்த கட்சி பெரிய கட்சின்னு சொல்றீங்களோ, இந்த திமுகவே தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் மிகப்பெரிய வெற்றியும் அதை அடைஞ்சது. 1971 183 இடங்களை ஜெயிச்சது.
அதே தலைவர், அதே கட்சி, அதே கொள்கை, அதே தொண்டர்கள் செயல்பாடு 91ல இருந்தா ஜெயிச்சது, ஒரே ஒரு இடத்துல ஜெயிச்சது. அதனால ஜனநாயகத்தினுடைய விழுமியம் எங்க இருக்குன்னு கேட்டா, இவன் தான் பெரியவன், இவன் தான் சின்னவன், இவன் தான் ஜெயிப்பான், இவன் ஜெயிக்கவே முடியாது என்பதெல்லாம் கிடையவே கிடையாது. யார் வேணாலும் எப்ப வேணாலும் வர முடியும். அதுதான் ஜனநாயகத்துடைய பெருமையை.
அந்த தோல்வியை சந்திச்சதுக்கு காரணம் எம்ஜிஆர் தானே.
ஏங்க நீங்க இதை கேட்டா அது சொல்றீங்க, அதை கேட்டா இது சொல்றீங்க, அது நடந்துதா இல்லையாங்கிறதான் கேள்வி.
நடந்துச்சு. நடந்துச்சு.
அதே போல இன்னொன்னு அடுத்து சொல்லட்டுமா? தமிழ்நாட்டில் பெரிய ஆளுமைன்னு சொன்னீங்களே ஜெயலலிதா, முதல் மந்திரியாக இருக்கிற போதே பர்கூர் தொகுதியில தோத்துச்சா இல்லையா?
2016 அதிமுக தனியா நின்னாங்களே.
ஏங்க நான் பட்டுக்கோட்டைக்கு என்ன வழின்னு கேட்குறீங்க, உடனே கொட்டப்பாக்க என்ன வழின்னு அடுத்து கேட்குறீங்க.
நீங்க ஒரு காலகட்டத்தை இல்ல இல்ல நீங்க ஒரு காலகட்டத்தை சொல்றீங்க சார்.
ஒரு உங்க கேள்வி முதல்ல கேட்கறதுக்கு பதில் சொன்னா அதை விட்டுட்டு வேற சம்பந்தம் இல்லாம ஒண்ணு கேட்குறீங்க.
அதுவும் நடந்திருக்கு, இதுவும் நடந்திருக்குன்னு சொல்றேன்.
அதைத்தான் சொல்றேன், அதைத்தான் நானும் சொல்றேன். ஜனநாயகத்தில் இவன் தான் பெரியவன், இந்த கட்சி தான் பெருசுன்னு இல்லை. அடுத்து காங்கிரஸையும் மற்ற கட்சியோடு ஒப்பிடாதீங்க. ஏனென்றால் இந்த நாடு அடிமைப்பட்டு கிடந்த போது இந்த நாட்டுடைய மக்களுடைய சுதந்திரத்துக்காக போராடி தன்னை அழித்து கொண்ட அந்த வரலாறு காங்கிரஸ் கட்சிக்கு இருக்கு. நீங்க சொல்ற மற்ற கட்சிகள்லாம் இருக்கா? காங்கிரஸ் கட்சி வெறும் கட்சின்னு நினைக்காதீங்க. நான் இப்பொழுது சொல்றேன், காங்கிரஸ் என்கின்ற கட்சி ஒருவேளை வீழ்ந்து போகுமானால் இந்தியா ஒரு நாளா இருக்க முடியாது. காங்கிரஸ் கட்சி என்பது மற்ற கட்சியோடும் இல்லாம இந்த மண்ணோடும் மக்களோடும் ரெண்டரை கலந்து விட்ட ஒரு கலாச்சாரம். அதனால வெறும் அரசியல் கட்சியை யாரா பார்த்தான்னா அவர்கள் கருத்து குருடர்கள்.
இப்போ EVK Elangovan அவர் பேசினாரு. இப்போ நானே பீட்டர் அல்போன்ஸ் அவரை பேட்டி எடுத்தேன்.
என்ன சொல்றாரு?
பாசிசத்துக்கு எதிரான முகமாக ஸ்டாலின் இருக்கிறார், நம்ம அவர் கரங்களை பற்றி இருக்கணும்.
பாசிசத்துக்கு எதிரான முகமா ராகுல் இருக்கிறாரா?
இல்லை தமிழ்நாட்டில் அப்ப
அப்ப அப்ப அப்ப தஞ்சாவூர்ல யார் இருக்கா, திருச்சியில யார் இருக்கான்னு சொல்லுவீங்களா?
அந்த ராகுல் ஸ்டாலின் உறவு நல்லா தானே இருக்கு.
நான் திரும்பி உங்களுக்கு கேட்கிறேங்க, நான் முன்னால சொன்னேங்க, தேர்தலில் கூட்டணி என்பது நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர பகைவனும் இல்லை. பீட்டர்கிட்ட போய் சொல்லுங்க, அவங்க முன்னாள் தலைவர் கலைஞர் கருணாநிதி சொன்னது.
இல்ல கொள்கை கூட்டணிலாம் அப்ப எதுவும் இல்லையா?
எங்க அதுதான் இப்ப நான் என்னங்க சொன்னேன், திமுக பிஜேபி கூட ஆட்சியில் இருந்துச்சா இல்லையாங்க? இருந்துச்சா இல்லையா?
இருந்துச்சு.
அது கொள்கை கூட்டணியா இல்லையா?
அது அவங்க தான் சொல்லணும்.
ஏங்க மற்றதெல்லாம் நீங்க சொல்றீங்க, இப்படி கேட்டா மட்டும் அவங்க சொல்லணுமா?
இல்ல அங்க காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க.
அது காமனாது மினிமமாவது இதெல்லாம் சும்மா ஊரை ஏய்க்கிற வேலை என்கிட்ட வேணாம். நான் என்ன கேட்கிறேன், கூட்டணி என்பது கிவ் அண்ட் டேக் பாலிசி. ஒரு அரசியல் கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றதுதானே இருக்கிறான். என் கட்சியில் இப்போ ஆட்சிக்கு வரும்போது அது பங்கு வேணும்னு கேட்கறதே தப்பு அப்படின்னா நான் திரும்பி பீட்டரை கேட்கிறேன், உன் கட்சி தான் ஆட்சிக்கு வரல, திமுக தான் ஆட்சியில் இருந்துச்சு, அந்த கட்சியில் நீ ஏன் ஒரு பதவிக்கு போன? மானங்கட்ட வேலை இல்லை.
இப்ப பதவியில் இல்லையே.
ஓ, பதவியில் இல்லைங்கிறதுனால நியாயம் இல்லைங்களா? நேற்று இருந்தாரே ஏன்னு கேட்கிறேன்.
அவர் வாதப்படி ஜெயிக்கிற கட்சியில் தானே பதவியில் இருக்கணும். தான் காங்கிரஸ் தான் ஜெயிக்கல இல்ல, திமுக ஆட்சியில் நீ எப்படி அந்த மைனாரிட்டி சேர்மன் பதவிக்கு போன? இது வந்து என்னன்னா, இது
கூட்டணி உறவு இருக்குல்ல சார்,
அந்த தான் நான் கேட்கிறேன். கூட்டணி உறவை பலப்படுத்த நாங்க 4 மந்திரி கொடுங்கன்னு கேட்கிறேன்.
அந்த பதவி பீட்டர் அல்போன்ஸுக்கு மட்டும் கொடுக்காதீங்கன்றீங்க. மந்திரி பதவி இல்லை, அவர் சிறுபான்மை ஆணையத்தின் தலைவராக இருந்தார்.
ஏங்க அதை தாங்க நான் சொல்றேன், அவருக்கு கொடுக்காதீங்க நான் சொன்னேன். நீங்க புது பிரச்சனையெல்லாம் கிளப்புறீங்க, நீங்க மோடி மாதிரி பேசுறீங்க.
ஐயா, அவரு
அவருக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்லல, அவருக்கு கொடுத்தீங்களே அதே மாதிரி இன்னும் 4 பேருக்கு மந்திரி பதவி கொடுங்கன்னு கேட்கிறேன்.
இப்போ திமுகவை விட்டா வேற வழி இல்லை அப்படின்னு கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு நிலை இருக்குது. அது விசிகாவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்டாக இருந்தாலும் சரி, பல பேர் சொல்றாங்க.
யாருங்க சொன்னா? யார் சொன்னது? பல பேர் சொன்னா அந்த பைத்தியக்காரனை கீழ்ப்பாக்கத்தில் விடாங்க. நான் இவ்வளவு நேரம் என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஜனநாயகத்தில் இவன் பெரியவன், இதுதான் பெரிய கட்சி, இதெல்லாம் இல்லைன்னு இல்லவே இல்லை. எப்ப வேணாலும் வருங்கிறதுக்கு உதாரணமே சொன்னேன். 183 இடங்களை ஜெயிச்சு வரலாற்று வெற்றியை பெற்றது திமுக. ஒரே ஒரு இடத்தை மட்டும் ஜெயிச்சு மோசமான தோல்வியை சந்திச்சு திமுக.
சரி, அப்போ திமுக கிட்ட எங்களுக்கு மினிஸ்ட்ரி கொடுக்கலாம், நாங்கள் கூட்டணியில் இருக்க மாட்டோம்னு நீங்க
நாங்க என்ன செய்யணுங்கிறத நாங்க முடிவு பண்ணிக்க.
டிமாண்ட் வைக்க முடியுமா?
நீங்க சாணக்கியரா வாங்க, அப்ப நாங்க உங்ககிட்ட ஆலோசனை கேட்கிறோம். எங்களுக்கு தேவைப்படுற போது கேட்கிறோம். இப்ப நாங்க மந்திரி பதவி கேட்டிருக்கிறோம், அடுத்து என்ன பண்ணோம்னு பாருங்க.
வேற என்ன கேட்க போறீங்க?
அதான் நீங்க கேட்டு நாங்க சொல்ல முடியாதுங்க, நாங்க முடிவு பண்ணாதான் செய்வோம்.
கூட்டணியில் இருந்து கொண்டே காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்துகிற வேலைகளை நம்ம செய்ய மறந்துட்டோம் அப்படின்னு பீட்டர் அல்போன்ஸே சொன்னார். நம்ம வந்து என்ன மீடியா நடத்துகிறோம், இந்த பட்டறை கூட்டங்கள் என்னென்ன நடத்தியிருக்கிறோம், நம்ம கட்சி வேலைகளை தன்னிச்சையாக செய்ய முடியுமே, அதை ஏன் நம்ம செய்யாமல் இருக்கிறோம் அப்படின்னு கேட்டார்.
அவர் தான் பைத்தியக்காரன் சொன்னாருன்னு நீங்க போய் அதை கேள்வியா கேட்குறீங்களே. செல்வ பெருந்தகை வந்து தலைவராக வந்து 6 மாசம் ஆகலை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 73 மாவட்டங்களில் 70 மாவட்டங்களில் செயல் வீரர் கூட்டம் போட்டார். பயிற்சி பற்றேன்னு சொன்னார்ல, நானே 4 மாவட்டங்களில் போய் பயிற்சி பற்றே நடத்தியிருக்கேன். இதெல்லாம் காங்கிரஸ்காரனுக்கு தெரியும். காங்கிரஸை லேபிளா வச்சுக்கிட்டு வேற வியாபாரம் பண்ற பீட்டருக்கு தெரியல.
இது ரொம்ப
ரொம்ப என்னங்க
அவர் காங்கிரஸ் கட்சியில் ஒரு மூத்த தலைவர், எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாரு.
நீங்க நினைச்சு எம்எல்ஏ இருந்தவங்களாம் தலைவர் நான் ஒத்துக்கிறது இல்லைங்க. ஒரு கட்சியில இருந்தா கட்சிக்கு விசுவாசமா இருக்கணும் தான் கட்சிக்காரன். ஏங்க கட்சி வளரணும் பலமா இருக்கணும்னு சொன்னாவே அது குற்றம்னு சொன்னா எப்படிங்க கட்சிக்காரனா இருப்பான்?
செல்வ பெருந்தகை நம்ம காங்கிரஸ் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு பேசின அதே மேடையில் இது பேராசைன்னு EVK Elangovan பேசினார்ல.
பேராசை தானே, உன்னால் நடக்கவே முடியல, நீயே எம்எல்ஏ நின்ன, இது என்ன ஆசை சார்?
உடல் ரீதியாக பேசாதீங்க.
அப்படிதான் பேசணுங்க, அப்பதாங்க அவங்களுக்குலாம் புரியும். திமுக பற்றி இதுக்கு ஏற்கனவே இளங்கோவன் பேசணும் உங்களுக்கு தெரியுமா? தமிழ்நாட்டு வரலாறு அப்படி யாரும் விமர்சனம் பண்ண கிடையாது. அவர் தமிழ்நாடு தலைவராக இருக்கும்போது அதை அப்படியே செஞ்சு காட்டணுமா உங்களுக்கு? ஊதி ஊதி பெருசாக்குறதுல திமுக தலைவர் கருணாநிதிக்கு இணையா உலகத்தில் எவனும் கிடையாது. இதுக்கு என்ன பொருள் சொல்லுங்க?
பதவிக்காகவும் பணத்திற்காகவும் நேரத்துக்கு தகுந்த மாதிரி பேசுறதுக்கு அது அரசியல் விபச்சாரம். என் நண்பன் இளங்கோவனுக்கு அதான் சொல்லுவேன், அந்த விபச்சாரத்தை செய்யாதீர்கள்.
காங்கிரஸ் கட்சி என்ன வலிமையோடு இருக்கும் அதை வந்து நாங்கள் வந்து திமுக கிட்ட கேட்டு பெறுவோம்ன்றதுல உறுதியாக இருக்கீங்க.
அப்படி இருந்தா தானங்க கட்சி. நாங்க எப்பவுமே உங்களுக்கு ஆதரவா இருக்கிறோம், ஏதாவது போட்டு கொடுங்க சாமி தர்மதுரை அப்படின்னு கேட்க சொல்றீங்களா
அப்போ கார்த்தி சிதம்பரம் பேசுனது சரி
சார்? நான் சொல்றேன் சார், நீங்க கார்த்தி சிதம்பரத்தை ஏன் பேசுறீங்க?
இல்லை, அவர் பேசுனது தானே பெரிய பேசு பொருளாச்சு.
அது நீங்க நினைச்சுக்கிட்டா நான் என்ன பண்ண முடியும்? நான் இதுக்கு முன்னாலே நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கார்த்தி சிதம்பரம் போறதுக்கு முன்னால தான் அரசியல் இருக்கேன். நாங்கெல்லாம் சொன்னா உங்களுக்கு தெரியாதுன்னா உங்க பார்வையில கோளாறு.
நீங்கள் சொல்லிட்டீங்க, நீங்கள் வந்து திமுக கிட்ட நாங்கள் என்ன பேசுவோம் பேசிக்குவோம், உங்ககிட்ட கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டீங்க. இப்போ அதிமுகவும் ஒரு வியூகம் அமைக்க தயாராக இருக்கிறாங்க. ஜெயக்குமார் சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் சரி விசிகா வந்தாலும் சரி அதிருப்தியில் இருக்காங்க, அவங்க எங்கள் பக்கம் வந்துருவாங்கன்னு. அதுக்கு உங்களுடைய பதில் என்ன?
நான் உண்மையை சொல்லட்டுமா இல்லை பீட்டர் மாதிரி நான் சொல்லணுமா? உண்மையை சொல்லாமா? உண்மையை சொல்லிடுறேன். ஜனநாயக ஆட்சியில் நீங்கள் தெளிவாக குறித்து வச்சுங்க, இன்றைக்கு இருக்கிற இந்தியாவில் காங்கிரஸும் பிஜேபி மட்டும்தான் கூட்டணி சேர முடியாது. வேற எந்த கட்சி வேணாலும் யாரு கூட வேணாலும் சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் யதார்த்தம். அதனால் நாளைக்கு இதுதான் வரும், இது வராது என்று உறுதியாக சொல்ல முடியாது. இப்படி இருந்தால் நல்லது, இவர் இவர்கள் கூட்டணி இருந்தால் நல்லது என்று நம்முடைய விருப்பத்தை, நம்முடைய ஆசையை, நம்முடைய கணிப்பை வேணா சொல்லலாம்.
அதிமுகவோட கூட்டணி வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா இதை நீங்க சொல்றத?
ஏங்க இப்போ நான் என்னங்க சொன்னேன்?
அதான் அப்ப
ஏங்க நான் என்ன நான் முதல்ல சொன்ன போட்டால் உங்களுக்கு புரிஞ்சிடும். காங்கிரஸ் திமுக கூட்டணி இருந்தது, இருக்கிறது. அதிமுக கூட கூட்டணி இருந்திருக்கிறது. அதே போல அதிமுக பிஜேபி கூட ஆட்சியில் இருந்திருக்கு. திமுகவும் பிஜேபி கூட ஆட்சியில் இருந்திருக்கு. இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டாதான் காங்கிரஸும் பிஜேபி மட்டும்தான் கூட்டணி சேர முடியாது, மற்ற யாரும் யாரோடும் சேருவதற்கு எப்போதும் வாய்ப்பு இருக்கு. இதுதான் யதார்த்தம், உண்மைன்னு சொல்லிட்டேன். அதுக்கு மேல கேட்டா ஆசையை விருப்பத்தை சொல்லலாம்.
இல்ல, ஒரு வலிமையான கூட்டணி அமையணும்ன்றதானே எல்லாருமே ஒரு.
அதை தாங்க சொல்றேன், வலிமை.
இப்போ அதிமுகவோட போனா அது வலிமையான கூட்டணியா இருக்குமா?
ஐயோ, திரும்பி திரும்பி நீங்க ஏங்க அந்த இடத்துக்கு வரவே மாட்டீங்க? வலிமை என்பது நிரந்தரமானதல்ல. நேற்று வலிமையா இருந்தவன் இன்னைக்கு பலவீனமாகலாம், இன்றைக்கு பலவீனமா இருக்கிற நாளைக்கு பலமா வரலாம். அரசியலில் அதுதான் உண்மை, அதுதான் யதார்த்தம். அதுக்கு தான் முன்னாலே சொன்னேன், மற்றவர்களுடைய திமுக அதிமுகவை எடுத்துங்க அப்படின்னு அவங்களையும் சொன்னேன், ஜெயலலிதாவையும் சொன்னேன், முதல் மந்திரியா இருக்கிற போதே தோத்துன்னு சொன்னேன். அதனால ஜனநாயகத்தில் இருக்கத்தான் செய்யும். எது பலம் எது பலவீனம் என்பது அந்தந்த காலகட்டத்தில் இருக்கிற சூழ்நிலைக்கு தகுந்தால் போல் மக்களுடைய மனத்தின் அடிப்படையில் தான் அந்த முடிவெடுக்க முடியும்.
பீட்டர் அல்போன்ஸ் குறித்து நம்ம பேசுறதுனால இந்த கேள்வி கேட்கிறேன். அவர் பேட்டியில சொன்னாரு, காங்கிரஸ் கட்சியினர் வந்து காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்களே, அது சமூக நீதிக்கான ஆட்சி, அதனால தான் சொல்றாங்க. ஆனா வந்து ஏன் ராஜாஜி ஆட்சி அமைப்போம், சத்தியமூர்த்தி ஆட்சி அமைப்போம்னு சொல்றது இல்லை அப்படின்னு கேட்டாரு.
அவர் காங்கிரஸ்காரரா இல்லையா?
அவர் காங்கிரஸ்காரர் தான்.
அவர் சொல்லட்டுமே சத்தியமூர்த்தி ஆட்சி அமைப்போன்னு, ராஜாஜி மெம்பர் சொல்லட்டும். அவர் பேட்டியை நீங்கள் எடுத்தான் எடுத்தீங்க. அதில் என்ன சொன்ன, காங்கிரஸ்காரங்க அவங்க செய்ய வேண்டியதானே, அவங்க செய்ய வேண்டியதானே அப்படின்னா அவர் யார்? நீங்களும் நானும் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்வோம்னா அதுக்கு அர்த்தம் வேற. நீங்கள் செய்யுங்க நீங்கள் செய்யுங்கன்னா அதில் எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு அர்த்தம். அவரே சொல்லிட்டாரு, மற்றவெல்லாம் காங்கிரஸ் வேலையை பாருங்கடா, நான் இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் அவரை போய் காங்கிரஸ்காரங்க. அவர் ஏங்க அவர் வீட்டில் பேட்டி எடுத்தீங்களா, பின்னால் படத்தை பார்த்தீங்களா?
ராகுல் காந்தி இருந்தாரு.
நல்லா திரும்பி போய் பாருங்க. அந்த படம் அவரும் ஸ்டாலின் இருக்கிற படம் ஒன்று இருக்கு. இந்த பக்கம் ஒரு சின்ன சிலை மாதிரி ஒன்று இருக்கும். அது கலைஞர் கருணாநிதியுடையது. இவர் சொல்றாரு காமராஜ் படம் கூட இல்லை.
இருக்கு இருக்கு, அந்த ஃப்ரேம்ல வரல.
அப்போ அதை ஒதுக்கிட்டு தான் எடுத்தீங்களா? காங்கிரஸ்காரன் என் வீட்டில் காங்கிரஸ் தலைவர் படம் தான் அங்கே இருக்கும். அவர் உட்கார்ந்துருக்க நேர் பின்னால ஸ்டாலின் படமும் கருணாநிதி படமும் இருக்குன்னா அவர் யாருன்னு இதை பார்க்கிற நேயர்கள் புரிந்து கொள்ளும்.
இல்லை, இது ஒரு கருத்தா பேசலாம், நம்ம ஒரு இண்டிவிஜுவல் அட்டாக்கா இது வேண்டாம்னு நினைக்கிறேன்.
ஏங்க இதை இண்டிவிஜுவல் அட்டாக்னு நினைச்சீங்கன்னா நீங்க எஸ்கேப் ஆகுறீங்கன்னு அர்த்தம்.
இல்லை, ஒரு
சார், நீங்க ஒரு கட்சியில ஒரு தலைவன், காங்கிரஸ் கட்சியில எம்எல்ஏ இருந்திருக்கீங்க, எம்பியா இருந்திருக்கிறீங்க, மாவட்ட தலைவராக இருந்திருக்கீங்க, மாநில அளவில் பொறுப்பில் இருந்திருக்கீங்க. இந்த கட்சி தலைவர் படத்தை வைப்பீங்களா? யார் படத்தை வைப்பீங்க? இது என்ன தனிப்பட்ட அட்டாக்கா? இது தனிப்பட்ட அட்டாக்னா ஓடி போயிரு கட்சியை விட்டு. ஒரு கட்சிக்காரன் கட்சிக்காரனா இருக்கணுங்க. என் மனைவி நல்ல சேலை கட்டிடணும்னு நான் சொன்னாக்க ஏன்னா குடும்பஸ்தான் அர்த்தம்.
அப்ப உங்க தலைவர் இப்ப இருக்கார்ல, மாநில தலைவர் செல்வ பெருந்தகை, அவர் சட்டமன்றத்துல ஸ்டாலின் ஆட்சியை புகழ்ந்து பேசுறாரே, அதெல்லாம்
சார் புகழ்ந்து பேசுறது வேற சார், இது வேற சார். ரெண்டையும் தப்பு தப்பா நீங்க கனெக்ட் பண்ணுவீங்க. புகழ்வது என்பது வேறு. இப்ப அவர் வாழ்த்தி பேசுன தப்புன்னு சொன்னா உன்னுடைய அடையாளத்தையே வேறு விதமா மாற்றிட்டிய, அதான பிரச்சனை. நான் இப்ப கரையில கருப்பு சேப்பட்டு கரை போட்ட வேட்டி கட்டினா கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா?
கேட்பாங்க.
கேட்பீங்களா? கேட்கணும். அதைத்தான் நான்
இப்ப சண்டிகர்ல உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியிருக்கிறாரு, 2029 பாஜக தான் ஆட்சி அமைக்கும், இந்தியா கூட்டணி எதிர்கட்சி வரிசையில இதே மாதிரி உட்கார்றதுக்கு தயாராயிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டாரா? கனவு காணுவதற்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. கனவு காண்றதுக்கு 144 போட முடியாது. வரட்டும், அப்ப பார்த்துப்போம்.
இல்லை, எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தி இப்ப அந்த இருக்கைக்கு வந்திருக்காரு, இப்ப அது மட்டுமே சாதனைன்னு நினைக்கிறீங்களா?
நான் எப்போ சொன்னேன்?
இல்லை, நான் கேட்குறேன்.
ஏங்க நான் சாதனையை நினைக்கிறீங்கன்னான்னு நீ கேட்டாவே நான் நினைக்கிறேன்னு தானே அர்த்தம்.
நீங்க அப்ப நினைக்கலையா?
அதல்ல, இது சாதனை இல்லைங்க. இதை அவர் சாதிக்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. இது துவக்கம்தான். நீங்க ராகுல வந்து நீங்க சாதாரணமாக அண்டர் எஸ்டிமேட் போட்டு சில பேர் பைத்தியக்காரங்க பேசிட்டு இருக்கானுங்க. இங்க ஒருத்தன் கூட ஒரு யாரு, அனுராக் தாரூரா, ஜாதி தெரியாத ஆளு. நான் உங்க அப்பா பேர் என்னங்க?
எங்க அப்பா பேரா?
சரி, உங்க அப்பாவோட அப்பா பேரு?
ஞான ஒளி.
சாமுவேல்.
அவங்க அப்பா பேரு பாத்தீங்களா?
அது தெரியல.
உங்க அப்பாவோட தாத்தா பேரை உங்களுக்கு தெரியல. ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் 5 தலைமுறை பேரை தெரிஞ்சுக்கிட்டவன் பல கோடி பேர் இருக்கானா, அந்த ஒரு குடும்பம் தான் ராகுல் குடும்பம்.
இல்ல, அவர் ராகுல
நான் சொல்லி முடிச்சிடுறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். மோதிலால் நேரு, ஜவஹர்லால் நேரு, அப்புறம் இந்திரா காந்தி, அப்புறம் ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி, இப்போ ராகுல் காந்தி, இப்படி இத்தனை தலைமுறையும் இந்தியாவில் எந்த மூலையில் கேட்டாலும் ஊருக்கு 4 பேர் தெரிஞ்சு வச்சிருப்பான். அப்படி எல்லோருக்கும் தெரிந்த ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கேட்குறான்னா இப்படி இவங்களை என்ன பண்ணுவீங்க நீங்க? நீங்க ஒன்று புரிஞ்சுக்கணும், நான் அறிவு இருக்கிறவனுக்கு ஒன்று புரியும், என் பிறப்புக்கு நான் காரணம் இல்லை, சரியா? இது எல்லாருக்கும் பொருந்தும். இறப்பு என் கையில் இல்லை, அதுவும் பொருந்தும். நான் இந்த ஜாதியில் பிறக்கணும் யாருக்கா அப்ளிகேஷன் போட்டு பிறந்தனா? இன்னாருக்கு இன்னாருக்கும் பிள்ளையா பிறக்கணும் நீங்க யாருக்கா அப்ளிகேஷன் போட்டீங்களா? அதை போய் ஒருத்தன் பேசுறான்னா அந்த பைத்தியக்காரனுக்கு போய் நம்ம என்ன பதில் சொல்ல வேண்டியது?
இல்ல, அவர் ராகுல் காந்தியை தான் பாயிண்ட் அவுட் பண்ணி பேசினாரு அப்படின்றது தான் இருக்கே தவிர அவர் ராகுல் காந்தின்னு பேர் சொல்லல.
ஏங்க அதை தானே பிரதம மந்திரி ட்விட்டு போட்டிருக்காரு.
அதான் சாதி என்ன சாதின்னு தெரியாதவங்க சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்றாங்க அப்படி.
அதை தாங்க நீங்க சொல்றதை தாங்க நானும் சொல்றேன்.
ஆனா அதுக்கு இன்னும் ராகுல் காந்தி தரப்புல இருந்து ஒரு சரியான பதில் வரலையேன்னு கூட கேக்குறாங்க.
ஐயையோ, நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்கன்னே தெரியலையே, நீங்க வேற எங்கேயோ இருந்து வர்றீங்கன்னு நினைக்கிறேன். ராகுல் காந்தி தெரியும், நீ என்ன வேணாலும் என்னை பத்தி பேசு, என் இலக்கை அடையாமல் விட மாட்டேன், ஜாதிவாரி கணக்கெடுப்பு அறிவிக்கிற வரை என்னுடைய போராட்டம் தொடரும்னு சொல்லிட்டார்.
அதான் பதில்.
ஆமா, அதான் வேற என்ன பதில்? எனக்கு என்னுடைய இலக்கை அடைவு தான் முக்கியம். நீ என்ன என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணு, என்னை பற்றி ஊருக்கு தெரியும், நான் ஒன்றும் புதுசாக சொல்ல வேண்டியது.
அப்ப ராகுல் காந்தியை சமாளிக்க முடியாம அவர் பிறப்பு சார்ந்து ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறாங்களா?
உங்களுக்கு அது சந்தேகமா? பார்லிமெண்ட்ல இந்த ஆட்சி அதிகாரங்கள், ஏங்க செருப்புக்கு கூட நீங்க டாக்ஸ் போட்டிருக்கீங்க, நீங்க எதுக்கு டாக்ஸ் போடல எல்லாத்துக்கும் போட்டீங்கன்னு கேட்டார்ல. அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்வதற்கு திராணி இல்லாத இவர்கள் அதை மடைமாற்றுவதற்காக இப்படியெல்லாம் பேசுறாங்க. அதை தாண்டி வேற ஒன்றும் இல்லை. வெறும் உப்புக்கு தாங்க வரி போட்டான் பிரிட்டிஷ்ல, அதுக்கே அவ்வளோ பெரிய போராட்டம் வந்துச்சு. இப்போ நான் உங்களை பார்த்து நேரடியாக கேட்குறேன், மத்திய அரசு போடாத என்ன பொருளுக்கு வரி போடாத ஒரு பொருளை சொல்லுங்க. ஒரு பொருளை சொல்றதுக்கு இவ்வளோ யோசிக்கிறீங்க?
இல்ல பார்க்கணும் சார் இருக்கான்னு.
அப்ப பாத்தீங்களா, இப்படி ஒரு மோசமான ஆட்சியை விமர்சிக்கிற ராகுல விமர்சிக்கிறாங்கன்னா ஒண்ணு அயோக்கியனா இருக்கணும், இல்லைன்னா அறியாமையா இருக்கணும்.
ஆனா ராகுல் காந்தியோட பேச்சு, அவருடைய செயல்பாடெல்லாம் வந்து ஒரு நகைப்புக்குரிய விஷயமா தானே பாக்குறாங்க பார்லிமெண்ட்ல.
யாரு பாஜகவா?
பாஜக
நான் இப்ப சிரிச்சுக்கான அவங்க?
சிரிக்கிறாங்க, நிர்மலா சீதாராமன் தலையில அடிக்கிறாங்க.
ஐயையோ, உங்களுக்கு ஒண்ணுமே தெரியலைங்க. தலையில் அடிக்கல, ஐயையோ நம்ம நிலைமை இப்படி ஆச்சேன்னு மூடிக்கிட்டு தவுந்துடு. நிர்மலா சீதாராமனா படிக்கிற காலத்துல எனக்கு தெரியும், அவருடைய மேனரிசத்துக்கெல்லாம் என்ன பொருள் உங்களை விட எனக்கு தெரியும். திருச்சியில் சீதாராம சாமிக்காக படிச்சது.
அவன் புருஷனே சொல்லிட்டா. நீங்க பிரபல பிரபாகரன் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் தெரியும்.
யாரு?
அவங்க கணவர் தானே.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியுமா? இந்த நிதியமைச்சருக்கு பொருளாதாரத்துடைய அரிசியோடையே தெரியாது, இந்த நாட்டுடைய தலையெழுத்து அது நிதியமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் தலையில் அடிச்சுக்காம வேற என்ன பண்ணும்? நான் சொன்னா நீங்க கோச்சுக்குவீங்க, அவங்க வீட்டுக்காரர் சொன்னது
கடந்த 3 தேர்தல்களில் காங்கிரஸ் வாங்கின சீட்டை ஒன்றா கூட்டினா கூட நாங்கள் வாங்கின சீட்டுக்கு நிகராக இருக்காது அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு.
இருக்கட்டும். அதனால என்ன?
அந்த சீட்டை வாங்கிட்டு அவங்க இப்போ வந்து ஜெயிச்சத மாதிரி பேசுகிறாங்களே.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், இதுதான் ஒண்ணுமே இல்லை. அப்புறம் நாங்கள் தினம் காலையில எழுந்திரிச்சு ராத்திரி படுக்கிறவங்களும் காங்கிரஸ் பத்தி மட்டும் தானே பேசிட்டு இருக்க. அப்ப என்ன அர்த்தம்? நீ எப்போ தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கியோ உனக்கு அச்சம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு, கூச்சம் வந்துருச்சுன்னு அர்த்தம். இது உளவியல் ரீதியானது. வேற யாரை பத்தியா பேசுறாரா? காங்கிரஸை பத்தி பேசுறாரு, இல்லைன்னா ராகுலை பத்தியான பேசுறாரு. அப்போ சிம்ம சொப்பனமாக அமித்ஷாவுக்கும் அவங்க நண்பர்களுக்கு இருப்பது ராகுல் என்பது இருந்து தெரியும்.
வயநாட்டில் நடந்தது ஒரு பேரழிவு, ஒரு சோகமான நிகழ்வு. ஒன்றிய அரசு அவங்க ஆன முயற்சியை செய்தாங்க. இப்போ ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி நேரில் போய் அந்த மக்களை சந்தித்து இப்போ காங்கிரஸ் சார்பில் ஒரு 100 வீடுகள் கட்டித்தரப்படும்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர் ஒரு கூட்டத்தில் பேசும்போது, ராகுல் காந்தி அங்கே எம்பியாக இருந்தவர், அதனால் அங்கே போகிறாரு. தூத்துக்குடியில் ஒரு மழை வெள்ளத்தை நம்ம சந்திச்சோமே, அவரே அங்கே வரலன்னு கேட்டிருக்காரு.
இந்த என்னத்தை சொல்றது நான்? ராகுல் காந்தி ஒரு ஊரில் எம்பி தான், இந்த நாட்டுக்கு பிரதம மந்திரி யாருங்க? யாருங்க
நரேந்திர மோடி.
அவர் வந்தாரா? அதை இல்லைங்க அரசியல்வாதியான கேட்கணும். அதை கேட்காம இதை கேட்டாவே வேற எங்கேயோ இருந்து ஏதோ வருதுன்னு அர்த்தம்.
இல்லை அவரு
His master voice
இல்லை பாஜக என் கூடயே கூட்டணி பேசுனாங்க, ஆனால் நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன்னு சொல்லியிருக்காரு.
பேசுனது தெரிஞ்சு போச்சுல. இப்ப பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா?
கூட்டணிக்கு போயிருந்தா தானே, போகல.
கூட்டணியே வேணான்னாரு, மற்ற எல்லாத்தையும் வேணான்ட்டாரா? அதுதானே இங்க இருக்க பிரச்சனை. இல்லைன்னா யாராவது ஒருத்தன் ஆட்சி அதிகாரத்தில் பிரதம மந்திரியா இருக்கிறவன் இந்த நாட்டு வரலாறுலே இல்லாத மோசமான ஒரு மழை பொழிந்த தூத்துக்குடிக்கோ, தமிழ்நாட்டினுடைய வரலாறுலேயே இல்லாத ஒரு மிகப்பெரிய புயல் கஜா புயலுக்கோ, அதை வந்து நேரில் பார்க்காத ஒரு பிரதம மந்திரி விமர்சனம் பண்ணுவானா? அவரை விட்டு மற்றவங்களை விமர்சனம் பண்ணுவானா சொல்லுங்க.
இன்னும் சொல்லப்போனால் அதுக்கான நிதியை கொடுக்காம இருக்கிற ஒன்றிய அரசு, அதைத்தான் கேட்கணும்.
இப்பதாங்க சரியா கேட்குறீங்க, இப்ப தெளிவாயிட்டீங்க நீங்களும். எதுவுமே கொடுக்கலங்கிறதானங்க இப்ப பிரச்சனையே. அவரை பத்தி கேட்டாதானங்க நீங்க நான் தமிழர் நாமே தமிழர்னு சொல்றதுக்கு ஒரு யோகியதை இருக்கும். அதை எப்போ சொல்லிடியோ திரை பின்னணியில என்ன நடக்குது சீக்கிரம் வெளியே வரும்.
நன்றி சார், உங்களுக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.